நம்ம வந்து மானை தொலைவிட்டு மறுபடி வேடனாவே போகணும்னு போய் மானை தொலைவுறாங்க. வள்ளியும் வள்ளியோட தோழி மலர் நிற்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி கேட்குறாங்க, நீங்கள் திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கிறீங்கன்னா, நீ திரும்ப திரும்ப பேசுறீங்க, இந்த மாதிரி திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்போ, நான் உன்னை பார்க்குறக்கெல்லாம் வரல மானை காணான்னு சொல்லி போட்டு என்ன என்னோட மானை பார்த்துட்டுன்னு கேட்குறாங்க. உங்களோட மானை பற்றி அடையாளம் சொல்லுங்க அப்படின்னா கானகத்தை காதலை செய்ய வில்லெடுத்தமான்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா கடைசியை பார்த்தா வள்ளி பற்றி சொல்கிற மாதிரி நீ யாருன்னு தெரியுது, இங்கிருந்து கிளம்புறியா எங்கள் அண்ணன் மகளில கூப்பிட்டுமான்னு வள்ளி மறுபடியும் மிரட்டி திருப்பி அனுப்பிச்சிட்றா. ஸோ மான் மேடமாக எடுத்து மானத்தொலை போனதும் ஃபெயிலியர் ஆயிடுது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி இந்த வம்பே வேண்டாம், இள வயது போனால் தானே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மிரட்டுறாங்க, நம்ம வயசான வேடம் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு வயசாக ஒரு வேடம் போட்டுக்கிட்டு, ஏன்னா மாமன் வந்து பார்த்தீங்கன்னா வயசான வேடம் தான் போட்டுக்கிறாருங்க, எங்களுக்கெல்லாம் தான் வயசாகி போச்சு, மாமன் ஆடுற ஆட்டத்துக்கு பாட்டுக்கு நம்மளால ஆட முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு வேடம், கிழவரான வேடம் போட்டு, சரிங்களா, உள்ள வயசு கம்மியாக இருந்தாலும் வெளியில வேடம் கிழவர் வேடம் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ போகிறாங்க. எப்படி போகிறாங்க அப்படின்னா, வள்ளி தொங்கிட்டு இருப்பாங்க, அதே மாதிரி போய் தட்டி எழுப்புறாரு. வள்ளி வெளியில வர்றா, பசிக்குது சாப்பிட்றதுக்கு எதா இருந்தா கொடு அப்படின்னு எப்படி கேட்கறான்னு மட்டும் பாருங்களேன். தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நான்னா தன்னம் தானே நன்னே நான்னா தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி செய்யாத்தின புணத்தை நாடி சென்று தேடினாலே அவ தேடினாலே அந்த பிணக்கத்திரை கொய்து நல்ல மடியில தாங்கிட்டாள்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி செய்யார் திரண்ட கதிரை மடியிலிட்டு திரும்பினாலே அவ திரும்பினாலே அந்த பண்டார கிழவனுக்கு பசி எடுக்கும் என்று.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி அட்ட கை வளையல் கலகலங்க கனகஸ்தானம் ரெண்டு கனகஸ்தானம் அந்த காலிலிட்ட கொலுசு ரெண்டும் தன்னை செய்து ஜொலிக்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி அட்ட கழுத்தினிலே முத்தாரம் காசு மாலை ரெண்டு காசு மாலை அந்த காலிலிட்ட பொன் சலங்கை தன்னை செய்து குலுங்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி அட்ட வள்ளியோ சிறந்த வள்ளி வைரமுள்ள பெண் அவள் வைரமுள்ள பெண் அந்த வைர கம்மல் ரெண்டும் வஸ்திரம் போல் குலுங்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி அட்ட விரலிட்ட மோதிரங்கள் மிகுதி ரத்தினம் ஜொலிக்க நல்ல மிகுதி ரத்தினம் ஜொலிக்க அந்த இடு பணிந்த ஒட்டியான தான் அசைந்து ஜொலிக்க.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
அட்டம்மை குலுங்க இட குலுங்க மேன்மை முத்து நல்ல மேன்மை முத்து அந்த மெய் வலியால் இட்டமையும் தான் வலிந்து படிய.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
கல்லினாலே உலக்கை செய்தால் கன்னி வள்ளி அவ கன்னி வள்ளி அந்த கடை கொம்பால் ரக்கை கட்டி மாப்பிடித்தால் வள்ளி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
செந்தினையை கையில் எடுத்து தேனை விட்டு பிசக்கி வள்ளி தேனை விட்டு பிசக்கி அந்த தேக்கிளியால் உருண்டை செய்து தேன்மொழியால் வைத்தாள்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி அட்ட ஓர் உருண்டை மாவெடுத்து கிழவனுக்கு கொடுக்க வள்ளி கிழவனுக்கு கொடுக்க அந்த ஓர் உருண்டை மாவை வாங்கி அன்புடனே புசித்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த மாதிரி மாவை எடுத்து கொடுக்கறப்ப அந்த மதிமயங்கிய கிழவர் கூட என்ன பண்றாருன்னா, அதை வள்ளி தானே கொடுக்குறாருன்னு வா மாவை வாங்கி டக்குன்னு வாயில போட்டுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மாவு அவசரத்துல சாப்பிட்டதுனால போய் விக்கிக்குது. விக்கிக்கிட்டது அடி சண்டாளி சதிகாரி பாதகையோ வள்ளி, நான் பசின்னு வந்து உன் கதவை தட்டுனேன், நீ மாவு கொடுத்தியே விஷத்தை கொடுத்தியேன்னு தெரியல, இப்படி போய் விக்கிக்கிச்சேன்னு சொல்றாரு. அப்படி விக்கிக்கிச்சேன்னு சொல்றப்போ வள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாத, உள்ள தண்ணி இருக்குது கொண்டு வந்தாருனாங்க ஐயா அப்படிங்கிறாரு. இங்கே பாரு, என்ன வேணாலும் சொல்ல ஐயான்னு சொல்லக்கூடாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கிக்கிச்சு மாவு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விடணும். அப்போ வந்து தண்ணி கொடுன்னு கேட்குறாரு. தண்ணி கொடுக்கறத தண்ணி வேணும்னு கேட்கறதையும் எப்படி அந்த கிழவர் வந்து பாடுறாருன்னா, கிழவர் வேஷத்துல இருக்கிற முருகர் பாடுறாருன்னா, மாமோய் ம்
செய்யாதண்ணே நானே நன்னா ரணம் தானே நன்னே நானே நன்னா ரணம் தானே நானே நன்னா ரணம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அம்மாவோ இது வீசம் இது பள்ளி செஞ்ச வந்தகம் அடவே பிள்ளை உள்காச அங்கே வெகுதடி மனசுக்குள்ளே.
செய்யார் தன்னா நே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையம்மாவென்று சொல்லி அல்ல பள்ளி விஷத்தை கொடுத்து விட்டார். ஆ விஷத்தை நான் உண்ணாவுடன் இப்போ விக்கி தருகிறனே.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா நல்லா தண்ணீராகம் பெண் குணந்து போகுதடி அடி குணந்து போகையிலே எனக்கு நல்லுயிரும் போகுதடி.
செய்யா தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா பத்த தண்ணீரகம் பெண் பல்லுணர்ந்து போகுதடி அடி பல்லுணர்ந்து போகையிலே எனக்கு பதியுயிர் போகுதடி.
செய்யா தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அதையா வேடி மலையோரம் ஒரு வேங்க சூளை இருக்கு அடே அந்த சூளை தனிலே நீ ஐயா வேணீர் அருந்து.
செய்யா தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஐயா நண்டுகளு நாரைகள் அங்கே நசுங்கி கிடக்கிறாள் அடி நசுங்கி கிடக்கின்றன் அங்கே நாம் பருக மாட்டேனடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஐயா பள்ளிகளும் பாசங்களும் படர்ந்து கிடக்கிறாள் அடி படர்ந்து கிடக்கின்றன் அங்கே நாம் பருக மாட்டேனடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஐயாருக்கு தேசயோரம் திருமூர்த்தி மலையோரம் ஒரு பஞ்சாலி கரிதேயுண்டு அடே பாவே நான் பார்த்து வந்து.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஐயா அந்த சோடி ராணி நாம் இருவர் நீரிந்து அங்கே நாம் இருவர் நீரிந்து அங்கே சந்தோஷமா போகும் பெண்ணே.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அட தெற்கு திசையோரம் திருமூர்த்தி மலையோரம் பஞ்சலிங்க தீர்த்தம் எனக்கு பாதி உயிர் தந்ததடி.
தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. அருமை அருமை.